திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் ஜெய் பீம் சொல்லிக் கொடுத்த தலைவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டம். திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் ஜெய் பீம் சொல்லிக் கொடுத்த தலைவர்கள் மாவீரர் அண்ணன் டாக்டர் எம் பூவை மூர்த்தியார், சமத்துவ தலைவர் அண்ணன் கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டம் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டம் திருவள்ளூர் மாவட்ட தலைவர்கள் Vellanur V K Venkat Bahujan, M Prem, S Mohammed Abbas அவர்கள் தலைமையில் தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மற்றும் மாநில தலைவர் வழக்கறிஞர் பி ஆனந்த் அவர்களும் மாநில செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் பி டி சேகர் அவர்களும் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்குட்பட்ட மாவட்டம், தொகுதி, வட்டம், ஒன்றியம், நகரம், sector committee, booth committee, B B F, B A, M C E F, B S T U பொறுப்பாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் இரண்டு நிமிடம் மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். நிகழ்ச்சியில் மறைந்த தலைவர்களுக்கு மறைந்த ஆம்ஸ்ட்ராங்கின் குழந்தை மலர்தூவி மரியாதை செலுத்தியது. அனைவரையும் கண்ணீர் மழையில் நனைத்தனர். விழாவில் இணைந்தனர். நிகழ்ச்சியில் பிஎஸ்பி கட்சி கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் குழு தலைவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள்.
வணக்கம், புகழ் வணக்கம், தலைவருக்கு
புகழ் வணக்கம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
பூவையார் மூர்த்தியாருக்கு,
பூவையார் மூர்த்தியாருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பிஎஸ்பி நாங்கள் செய்கின்றோம்,
பிஎஸ்பி நாங்கள் செய்கின்றோம்,
பகுஜன் நாங்கள் செய்கின்றோம்,
பகுஜன் நாங்கள் செய்கின்றோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சமத்துவ போராளிக்கு,
சமத்துவ போராளிக்கு,
சமூக நீதி போராளிக்கு,
சமூக நீதி போராளிக்கு,
சாதி ஒழிப்பு போராளிக்கு,
சாதி ஒழிப்பு போராளிக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பிஎஸ்பி புகழ் வணக்கம்,
இது பிஎஸ்பி புகழ் வணக்கம்.
பண்பாட்டு தலைவருக்கு,
பண்பாட்டு தலைவருக்கு,
பௌத்த நாயகருக்கு,
பௌத்த நாயகருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
ஜெய் பீம், எஸ்சிபிசி ஒற்றுமை,
ஜெய் பீம். எஸ்சிபிசி ஒற்றுமை,
எம்பிசி ஒற்றுமை,
எம்பிசி ஒற்றுமை,
மைனாரிட்டி ஒற்றுமை,
மைனாரிட்டி ஒற்றுமை.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
பாபா சாஹேப் ஜிந்தாபாத்,
பாபா சாஹேப் ஜிந்தாபாத்.
நம்முடைய மாநில செயலாளர்
கை கட்டுங்க, கை கட்டுங்க, கை கட்டுங்க. ஜெய் பீம்.
மரியாதைக்குரிய பகுஜன் சமாஜ் கட்சியுடைய பொறுப்பாளர் ஆவடி சார்லஸ் அவர்களை நினைவேந்தல் உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஜெய் பீம்.
போடு, நிறைய போடு, நிறைய போடு.
இந்த நினைவேந்தல் நினைவேந்தல் பூவை மூர்த்தியார் அவர்களுடைய அவர் வாழும் காலத்திலே
சமாதி பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு இடத்தில் நூறு ஏக்கருக்கு மேலான நிலங்களை மீட்டுக் கொடுத்தவர் அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள். கோடுவெளி பஞ்சாயத்திலே இதில் இருக்கக்கூடிய கன்னிகை பேர் கிராமத்திலே கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஏக்கர் நிலத்தை ஆதிக்க சக்திகளிலிருந்து போராடி அவரை பெற்றுத் தந்தவர் அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள். ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிறார்களோ, எங்கெல்லாம் ஆதிக்கம் அங்கே தலை தூக்குகிறதோ அந்த இடத்தில் மூர்த்தியானுடைய கால் தடம் பதிந்திருக்கும், மூர்த்தியானுடைய கால் தடம் பதிந்திருக்கும். அப்பேற்பட்ட வரலாற்று பெற்ற ஒரு தலைவனிடத்தினுடைய வழிகாட்டியாக வந்தவர் தான் நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
அன்பிலே வாழ்ந்து வந்த அந்த மாபெரும் தலைவரை படுகொலை செய்த பாவிகள் சாதிய வன்கொடுமை மட்டுமல்லாமல் இந்திய அரசியல் அமைப்பிலே அரசியல் சட்டத்தை கையில் எடுத்து முன்னிருந்து முன்னின்று பேசக்கூடிய, கீழிருந்து மேலே பேசுவார், மேலிருந்து கீழே பேசுவார். எங்கள் அண்ணன் போல்க அரசியல் அமைப்பில் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு நாணியாக திகழ்ந்தவர் தமிழ்நாட்டிலே எங்கள் அண்ணன் அம்பேத்கராக திகழ்ந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்பதை நான் உங்களிடம் சொல்லிக் கொள்ளுகின்றேன்.